தமிழீழ விடுதலை களத்தில் தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்ட தனிப்பெரும் தலைவர் ஐயா ஈழவேந்தன் அவர்கள் கனடாவில் காலமானார் என்ற தகவல் அறிந்து மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். அவருடைய மறைவு அவருடைய குடும்பத்திற்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழ் உணர்வாளர்களுக்கு, தமிழீழ விடுதலை போராளிகளுக்கு நேர்ந்த பேரிழப்பாகும். தொண்ணூற்றி ஒரு வயது வரையில் அவர் ஒரு நிறைவாழ்வு வாழ்ந்தார் என்று நாம் ஆறுதல் அடைந்தாலும் அவருடைய இழப்பை நம்மால் ஏற்க இயலவில்லை. நான் கல்லூரி மாணவனாக இருந்த காலத்தில் ஈழத்தமிழர் போராட்டங்கள் இங்கே வெகுவாக நாடெங்கிலும் பற்றி பரவ மாணவர்கள் அதிலே தீவிரமாக ஈடுபட்டு பங்காற்றினோம். அப்போது எனக்கு அவர் அறிமுகமானார். எண்பதுகளின் தொடக்க காலத்தில் அமிர்தலிங்கம் அவர்களும் ஈழவேந்தன் அவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னணி தலைவர்கள் என அன்றைக்கு தமிழகத்திலே தங்கியிருந்து களப்பணி ஆற்றியவர்கள் பலர். அதிலே மிகவும் குறிப்பிடத்தக்கவர் ஐயா ஈழவேந்தன் அவர்கள். இலங்கை நாடாளுமன்ற தேர்தலிலும் அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றார். நாடாளுமன்ற உறுப்பினராக உலகம் முழுவதும் அவர் சுற்றி வந்தார். தமிழ்ச் சொந்தங்களை அணிதிரட்டினார். அவ்வப்போது நான் அயல் நாடுகளுக்கு செல்லுகிற போது புலம்பெயர் தமிழர்களின் அழைப்பை ஏற்று நிகழ்ச்சிகளில் பங்கேற்க செல்லுகிற போது அவரை சந்திக்கிற வாய்ப்புகளை பெற்றிருக்கிறேன். மிகுந்த வாஞ்சையோடு என்னை அணைத்துக் கொள்வார், தட்டி கொடுப்பார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வளர்ச்சியில் மகிழ்ச்சி அடைவார், ஊக்கப்படுத்துவார். ஐரோப்பிய நாடுகளிலும் சரி, அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளிலும் சரி, பல்வேறு நிகழ்ச்சிகளில் அவரோடு பங்கேற்கிற வாய்ப்பை பெற்றவன் நான்.
அவருடைய திருவுடலுக்கு மலர்வளையம் வைத்து அஞ்சலி செலுத்த வேண்டும் என்கிற துடிப்பும் பதைப்பும் எனக்கு இருக்கிறது. ஆனால் அவ்வாறு அஞ்சலி செலுத்துவதற்கான ஒரு சூழல் அமையவில்லை. இங்கிருந்தே அவருக்கு நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் அவருடைய குடும்பத்தினருக்கும் தமிழீழ விடுதலை வேட்கையுள்ள தோழர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். தன்னுடைய வாழ்க்கையை தமது இளம் தலைமுறையினருக்கு ஒரு செய்தியாக அவர் அருளியிருக்கிறார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய வாழ்க்கையே ஒரு செய்தி. எத்தகைய நெருக்கடிகளை எதிர்கொண்டார், இடர்களை தாங்கினார், எவ்வளவு துன்ப துயரங்களை எல்லாம் கடந்து நெருப்பாற்றில் நீந்தி கரையேறினார். இந்த நாடு தமிழீழம் என்னும் நாடு ஒட்டுமொத்த உலகத் தமிழர்களின் தாகமான தமிழீழம் என்ன என்கிற நாடு உலக நாடுகளின் வரிசையிலே இடம்பெற வேண்டும், ஐநா பேரவையின் முன்னால் தமிழீழத்தின் கொடி பறக்க வேண்டும் என்கிற பெரும் கனவோடு வாழ்ந்தவர், தொடர்ந்து களமாடியவர் இன்று நம்மிடையே இல்லை என்பது மிகுந்த துயரத்தை அளிக்கிறது. மிகுந்த துயரத்தோடு அவருக்கு எனது செம்மாந்த வீர வணக்கத்தை மீண்டும் செலுத்துகிறேன். அவருடைய கனவு நனவாகும். அடுத்தடுத்து வருகிற தலைமுறையினர் தமிழீழ விடுதலை என்கிற அந்த கனவை நனவாக்கக்கூடிய காலம் கனியும், ஈழம் வெல்லும், அதனை காலம் சொல்லும் என்று நம்பிக்கையோடு அவரை போன்ற தலைவர்களை நெஞ்சில் சுமந்து பயணிப்போம். ஐயா ஈழவேந்தன் அவர்கள் விட்டுச் சென்ற பணிகளை தொடர்வோம். நன்றி, வணக்கம்.